விநாயகர் துணை. சாமி ரியல் எஸ்டேட், பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு அவினாசி டு பல்லடம் பைபாஸில் வஞ்சிபாளையம். அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. வஞ்சிபாளையம் நாலு ரோடு. இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோடு பேஸ்லேயே அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ரெட்ரோ பேக்கரி, வஞ்சிபாளையம் நாலு ரோடு ரெட்ரோ பேக்கரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில், இந்த பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ஆ பார்த்துட்டு இருக்கிறீங்களா வீடியோவில்? அந்த தார் ரோடு தான். ரெண்டு கிலோமீட்டரில் முப்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு ரோட்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் செம்மண் பூமி முப்பத்தி அஞ்சு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதாங்க அந்த பூமி. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு மேலேயே. இது கமர்ஷியல் பர்பஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கம்பெனி கட்டுருக்கு, ஒரு குடோன் கட்டுருக்கு, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸ். தார் ரோடு பேஸில் லேண்டு கிடைக்கிறது இல்லை, ரேராக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. அது மார்க்கெட் ப்ரைஸோட குறைஞ்ச விலை தான் சொல்லியிருக்காங்க. இந்த பூமி இந்த கல்லுக்கால் போட்டிருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக அப்படியே தார் ரோடு அகலம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே நூற்றி ஒரு அடிங்க, நீளம் நூற்றி ஐம்பத்தஞ்சு அடி, மொத்தம் முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. செம்மண் பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கேருந்து மங்களம் ஒரு நாலு கிலோமீட்ரு, வஞ்சிபாளையம் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, அவினாசி பத்து கிலோமீட்டர், சோமனூர் இந்த தார் ரோட்டில் பார்த்திங்கன்னா நேராக போனால் அனந்தாபுரம், செம்மாண்டாம்பாளையம், சோமனூர் போகிற ரோடு. சோமனூர் பத்து கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க அவங்களே. இதாங்க வஞ்சிபாளையம் நாலு ரோட்லேருந்து அனந்தாபுரம், செம்மாண்டாம்பாளையம், சோமனூர் போகிற தார் ரோடு. தார் ரோடு பேஸ்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்கு. அவங்களே கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. லேண்ட் ஓனரு, நான் மீடியேட்ரு. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டையும் நீங்கள் பேசிக்கலாம். நாங்கள் சிட்டிங் உட்கார வச்சுருவோம். செம்மண் பூமி, லீகல் பக்காவாக இருக்குது. இடம் சப்டிவிஷன் பண்ணி முப்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double seven zero eight five one zero two double one. அதே மாதிரி உங்கள் வீட்டில் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போடலாம். இந்த இடம் பிடிச்சிருந்தா தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.